Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது ஆடி மாத பண்டிகைகள் வரிசையில் ADI AMAVADAI. ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அது முதல் நாள்லேயே உங்களுக்கு கொஞ்சம் அமாவாசை எல்லாம் ஆரம்பிச்சிடுது மாலை வேளையில். ஆனால் அப்போ நம்ம தர்ப்பணம் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் நாம் இந்த குருவாரம் ஆகிய இருபத்தி நான்காம் தேதி அன்றைக்கு வருகிற அமாவாசை திதியைத்தான் நாம் அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு வந்து நம்ம பித்ருக்கள்லாம் வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம் தான தர்மமும் நம்ம அவங்களுக்கு உண்டான பூஜைகளோ செய்கிறோன்னாக்கா உடனே அது அவங்களுக்கு போய் சேர்ந்துடுது. ஏன்னா காரணம், இந்த ஆடி மாதத்தில் அவங்க நம்மளுக்கு ரொம்ப நெருக்கத்தில் வர்றாங்க, நமக்கு கிட்டக்க வர்றாங்க. அதனால் நம்ம கொடுக்குற விஷயம் உடனே அவங்க கைக்கு போய் சேர்ந்துடும். ஏது அது படையலாக இருந்தாலும் சரி, தர்ப்பண பூஜைகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பித்ரு பூஜைகளாக இருந்தாலும் அதை அவர்கள் உடனே ஏற்றுக்கொண்டு ரொம்ப சந்தோஷமாக நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய அமாவாசை என்று மூன்று சொல்லப்படுகிறது. இது மகாலய அமாவாசை. இந்த மகாலய பட்ச பதினைந்து நாட்கள் பித்ருக்களுக்கே உண்டான சில பதினைந்து நாட்கள் தான் அவங்க பூலோகத்துக்கு அவங்களால யம தர்மராஜா அனுப்பி வைப்பாங்க. அந்த பதினைந்து நாட்கள் தான் ரொம்ப முக்கியத்துவமான உங்களுக்கு மகாலய அமாவாசைன்னு ஒன்று இருக்குது. திதி தெரியல அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க இல்லையா, எப்போ இறந்தாங்கன்னு தெரியலன்னு. அப்போ அந்த மாதிரியான நேரத்தில் நாம் செய்யலாம். நமக்கு பாக்கியம், நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம், இந்த திதியில் இறந்துருக்காங்க, இது செய்யணும் அது செய்யணும் அப்படின்னும் போது நாம் அந்த திதியில் நாம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதையும் தாண்டி தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும், ஆடி அமாவாசையும் உங்களுக்கு தட்சிணாய காலத்தினுடைய முத மொத வர அமாவாசையாக இருக்கும். அதே மாதிரி தை அமாவாசை உத்தராயணத்துக்கு முதல்ல. ஆடி அழைத்து கொண்டு வரும், எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வரும். ஆடி மாதத்துக்கு அப்புறம் தான் மொதல் பிள்ளையார் சதுர்த்தி வரும், கிருஷ்ண ஜெயந்தி வரும், வரலட்சுமி நோன்பு வரும், இப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். தீபாவளி, கேதார கௌரி நோன்பு, அது மாதிரி லைனாக பூஜைகள் நிறைய வரும். ஆடி மாதம் அம்மன் மாதம்னே சொல்லுவாங்க. சரி, எதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இந்த ஆடி மாத அமாவாசையை நாம் எப்படி சிறப்பாக கொண்டாடலாம்? பொதுவாக பித்ரு காய்கறிகள்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நாட்டு காய்கறிகள் அன்னைக்கு சேர்த்து சமைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு நான்கு வகையான காய்கறிகளை நாம் சமைச்சாலே ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சமைத்ததற்கு சமம். இது பழைய பதிவுகளில் நிறைய அந்த ஸ்லோகத்தோட போட்டிருக்கோம், காரவள்ளி வஜ்ரவள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் இல்லைங்க, பிரண்டை, பலாமுசு, பாகற்காய், இந்த மூன்று காய்கறி மட்டும்தான் ஆயிரத்துக்கு சமமாயிடும். அதை தாண்டி நாம் வாழைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், கொத்தவரக்காய், கோவைக்காய் இந்த மாதிரியான நாட்டு காய்கறிகள், அவரைக்காய் அந்த மாதிரி எல்லாம் சேர்த்து ஒரு எட்டு காய்கறியை சேர்த்தா ஆயிரத்தி எட்டு காய்கறி ஆகிடும். அன்னைக்கு நாம் நம்ம குல வழக்கப்படி குளத்தங்கரையிலையோ ஆற்றங்கரையிலையோ இல்லாட்டி கடற்கரையில் முக்கூடல் சங்கமம் அந்த மாதிரி எல்லாம். இப்போ முக்கால்வாசி பேர் கும்பகோணத்துலலாம் பார்த்தீங்கன்னா மகாமக தீர்த்தம் பெரிய பாக்கியம். அங்கே பிறந்திருக்கவங்களுக்கெல்லாம் அது பெரிய பாக்கியம். அங்கே போய் செஞ்சாலே பெரிய விஷயம், அது செய்யலாம். சரி, நாங்கள் அங்கே பிறந்துட்டோம், ஆனால் இப்போ நாங்கள் இல்லை வேறு ஊரில் இருக்கிறோன்னா உங்கள் ஊரில் உள்ள குளக்கரையில் போய் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது அற்புதமான பலன்கள். கடற்கரை பக்கத்தில் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம், ஆற்றங்கரை பக்கத்தில் இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. இல்லை பழைய காலத்தில் வீட்டில் கிணத்தங்கரை இருக்கும், கிணத்தடியில் கூட போய் செய்யலாம். இந்த ஆடி பதினெட்டுக்கு எப்படி நாம் நீர்நிலைகளில் பூஜை செய்கிறது அளப்பரிய பலன்களை தரும். இந்த தர்ப்பண பூஜைகளையோ படையல்களையோ எல்லாம் செஞ்சுட்டு அந்த காக்காய்க்கு சாப்பாடு வச்சு பண்ணலாம். எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைன்னு அப்படியெல்லாம் இல்லைங்க. எவ்வளவோ விஷயம் நாங்கள் புதுசு புதுசாக நம்ம பழகிக்கிறோம். அந்த மாதிரி பழைய காலத்தில் வந்து சில இதெல்லாம் இப்போல்லாம் பேண்ட் சட்டெல்லாம் போட்டுக்கிறோம், அப்போல்லாம் யாருமே அது போடலை இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம பூஜைக்கு நிறைய நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்லக்கூடாது. அதனால் நம்ம ஸ்ரத்தையாக செய்யணும். நம்ம அது நம்ம ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஒரு விஷயம் செய்கிறோன்னா கூட அதனுடைய டெடிகேஷன் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் கட்டாயம் குறிப்பாக பித்ரு பூஜைகள் காரியங்களில் நாம் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ரத்தையாக பூஜை செய்கிறோம் அதை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அஞ்சு ரூபாய்க்கு அரிசி வாங்கி சமைச்சு கொடுக்குறீங்களா இல்லை ஐநூறுரூவாக்கு வாங்கி கொடுக்குறீங்களான்லாம் இல்லை, உங்களுடைய இன்வால்மெண்ட்டு அந்த ரொம்ப நம்ம ரொம்ப ஒரு முயற்சியோடு நாம் செஞ்சோம்னா அவங்க அதை கட்டாயமாக ஏற்றுக்குவாங்க. அதனால் ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மூணு ராகுகாலம் கூழ்மான மட்டும் பன்னெண்டு மணிக்குள்ளே அன்னைக்கு பூஜைகள் செய்கிறது சிறப்பு. பல வகையான காய்கறிகளை சேர்ந்த உணவை சமைத்து காகத்துக்கு வச்சுட்டு நீங்கள் தர்ப்பணம் மற்ற விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு அன்னைக்கு அற்புதமான பலன்களை பெறலாம். கொஞ்சம் அன்னதானமும் செய்யுங்க. யாரா முடியாதவங்களுக்கு கொடுங்க, இல்லையா பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழம் அந்த மாதிரியாகவும் நீங்கள் கொடுக்கலாம். நாய்க்கு காக்காக்கு எல்லாம் உணவிட்டு இந்த ஆடி மாதம் குருவாரத்தில் வர்றது ரொம்ப அற்புதமான பலன்களை தரும். குடுமான மட்டும் நம்ம சூரியோதயத்தை ஒட்டி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ளே கட்டாயம் இந்த தர்ப்பண பூஜைகளையும் படையல்களையும் எல்லாம் முடிச்சுட்டு நாம் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அன்னைக்கு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதற்காக நாம் இறைவனை வேண்டி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த சொல்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால ஒரு சின்ன விஷயமா இதை சொல்லியிருக்கு. இதை பற்றி நம்ம என்ன காய்கறி சேர்க்கணும், அதுக்கு என்ன பலன், இதையெல்லாம் பழைய பதிவுகளில் நீங்கள் பார்க்கலாம். ஆங்கில வெஜிடபிள்ஸ், அதாவது உங்களுக்கு இந்த ப்ரொக்கோலி, மஷ்ரூம் இதெல்லாம் மட்டும் அன்னைக்கு நீங்கள் கட்டாயம் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி பூமிக்கு கீழே விளையிற அந்த மாதிரி உருளைக்கிழங்கு, கேரட்டு, அதை அதையெல்லாம் கூட சில பேர் சேர்க்க மாட்டாங்க. சக்கரவள்ளி கிழங்கு சேர்க்கிறது அன்னைக்கு ரொம்ப சிறப்பு. நன்றி, வணக்கம்.